குருவின் மாற்றம் அடுத்த 90 நாட்களுக்கு செல்வ செழிப்போடு வாழப்போகும் ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார்? ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு பிறகு நகரும். அது ஒவ்வொரு நபரின் தொழில், காதல் வாழ்க்கை, வேலை மற்றும் ஆரோக்கியம், நல்லது கெட்டது போன்றவைகளை விளைவிக்கிறது. அந்த வகையில் ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் 14ஆம் நாள் வரை மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை கொடுக்கும். குருதேவன் சிவனின் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அங்கு அவர் நவம்பர் 28ஆம் தேதி வரை அங்கேதான் இருப்பார். அந்த இயக்கத்தின் விளைவாக ஐந்து ராசிக்காரர்களுக்கு வியாழன் ராசி மற்றும் மிகவும் சாதகமாக இருக்கும். அப்படி எந்த ராசிக்காரர்களுக்கு நல்லது கெட்டது நடக்கும் என்பதை இந்த பதிவிலே காணலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில் தவறாக புரிந்த விஷயங்கள் தீரும். நிதிநிலை மேம்படும். வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலதிபர்களின் கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். புதிய திட்டம் வெற்றியை தரும்.